ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது இருபத்தி நான்காவது ஸ்லோகம். தியானேன ஆத்மனி பஷ்யந்தி கேச்சிதாத்மானமாத்மனஹ அந்யே சாங்கியேன யோகேன கர்மயோகேன ச அபரே. தியானேன ஆத்மனி பஷ்யந்தி கேச்சித் ஆத்மானம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேன கர்மயோகேன ச அபரே ச அபரே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது ஒரு பெரிய அளவில் இருக்கிற செய்தியை ரெண்டே ரெண்டு வார்த்தையில் ரெண்டு சென்டென்ஸில் பெருமாள் சொல்கிறார். அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு ஆத்ம நிர்தர் நிதர்சனம், ஆத்மாவை உணர வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆத்ம சா சாட்சாத்காரம் அப்படின்னு சொல்கிறோம். அது எப்படி கிடைக்கும்? நிறைய பேருக்கு அந்த கர்ம யோகம், ஞான யோகம், சாங்கிய யோகம், அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது, தியான யோகம். தியானம், சாங்கியம், கர்மம், இது இந்த மூன்று விதமான யோகங்களினால் ஆத்மாவை நிதர்சனமாக சாட்சாத்காரம் செய்ய முடியும் அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. அது ஒரு யோகத்தினால செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொன்னால், சிலவாளுக்கு கேச்சித் தியானேன, சில பேருக்கு என்ன பண்ணணும்னா நிறைய தியானம், தொடர்ந்து தியானம் செய்கிறது, அந்த தியானத்தில் மனனம் பண்ணுறது, அந்த ஆத்மாவை உள்ளே நின்று பார்க்கறது, ஒளி பொரிந்து ஒளி பொருந்தி ஆத்மாவை உள்ளுக்குள்ளே நி தரிசிக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த சென்டென்ஸ் இப்படி க கடித்து மொள்ளமாக வார்த்தையை யோசித்து சொல்கிறோமே, இதுபோல் செய்யக்கூடிய வேலை இல்லை. அது தொடர்ந்து அதை பழக்கத்தில் கொண்டு வரணும். அந்த பழக்கத்தில் வந்த பிறகு தியானம் என்பது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளும் அது ஒரு ஒருமுகப்படாது. ஃபோக்கஸிங் மைண்டுன்றது எப்போ? எண்ண ஓட்டங்கள் அடங்கின பிறகு தான் ஃபோக்கஸிங் கிடைக்கும். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எண்ண ஓட்டங்கள் அடங்குவதற்கு வாய்ப்பில்லை.
அதே மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கிறவாளுக்கும் எண்ண ஓட்டங்கள் அடங்குவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் எண்ணம் எல்லாம் எண்ணம் சொல் செயல் மூன்றும் ஓரிடத்தில் குவிந்து எண்ணங்களை நிறுத்தி அது செயல்பாட்டினை மனதிலே ஒடுக்கி என்ன முழுக்க முழு அளவிலும் இறைவனை மட்டுமே தன்னுள்ளே இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய அந்த ஆத்மா, ஆத்மாவுக்கும் அந்தர்யாமி யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அவனை பற்றியே யோசித்து கொண்டிருந்தால், அவனுடைய நாமங்களையே ஜபித்து கொண்டிருந்தால் அனவரதமும், அதாவது ஒரு எண்ணெய் பாத்திரத்துலேருந்து எண்ணெய் ஒழுகின்றே இருந்தால் ஒரு சின்ன ஓட்டை வழியாக அது எப்படி நிற்காத மொள்ள ஒழுகுமோ அதுபோல் அவிச்சின்ன தைலதாரை அதுபோல் இடைவிடாது இறைவனை தியானம் செய்து கொண்டிருந்தால் அப்படின்றத கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது எத்தனை வருஷம் எத்தனை சம்வத்சரமா இல்லை யுகாந்தரமா அப்படின்றதெல்லாம் தனி மனிதனோட சிறப்புகளை பொருந்தினது. அதுக்கு தகுந்த மாதிரி தியான யோகத்தினால் அது கைகூடும். இதே மாதிரி சில பேர் இருப்பா கர்ம யோகம், அதாவது செயல்பாட்டு முறையினாலே மட்டுமே தனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன கடமைகளோ, என்ன செயல் செய்யணுமோ, ஒரு அம்மாவா அம்மாவோட ரோல் தப்பில்லாமல் எல்லா வேலையிலையும் சிறப்பாக தவறில்லாமல் பிசகில்லாமல் செய்யணும். ஒரு அப்பாவா அப்பாவோட ரோலை ஒரு நாளும் பிழை இல்லாமல் செய்ய வேண்டும். ஒரு வேளையில் கூட அதில் ஒரு என்ன பண்ணும், அதை வேலைகளை செய்வதில் ஒரு தொய்வு இல்லாமல் செய்ய வேண்டும். அதுபோல் அப்புறம் சாங்கிய யோகம், கர்ம யோகம், இது மூன்றும் வேறு வேறான மனப்பான்மை உடையவர்களுக்காக கூறப்பட்டது. மூன்றின் முடிவும் ஒன்றுதான். மூன்றோட முடிவு கர்ம யோகத்திலே சென்று இறைவனை அடைவதும் சாத்தியமே, தியான யோகம் செய்து மட்டுமே இறைவனை அடைவது முற்றிலும் சாத்தியமே. அதுபோலவே சாங்கிய யோகம் செய்தும் என்ன இறைவனை அடைவது மிகவும் பொருத்தமே. மூன்றின் முடிவும் ஒன்றே. ஆனால் ஜீவாத்ம பரமாத்மாவை ஜீவாத்மா பரமாத்மாவை தரிசிக்க வேண்டும். அது எங்கனம் அப்படின்னு சொன்னால் அது இந்த மூன்று யோகத்தினாலும் முடியும். ஆனால் இதுதான் தியான யோகத்தில் அனாஸ்ரித கர்மபலம் காரியம் கர்ம கரோதிஹா அப்படின்னு சொல்லி ஆறாவது அத்தியாயத்தில் பெருமாள் ஆரம்பித்து தியான யோகத்தை எப்படி பண்ணணும், அதில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வரிசையாக சொல்கிறார். நம்ம கூட அந்த தியான யோகத்தை பார்க்கும்பொழுது அதில் இன்னும் கூட விரிவாக அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாங்கிய யோகம். சாங்கிய யோகமும் இந்த அத்தியாயத்தில் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகத்தில் ஜீவன் வேறு, ஆத்மா வேறு, சரீரம் வேறு, அதுக்குள்ளே இருக்கிற உயிர் வேறு, அந்த உயிருக்கு அந்தர்யாமி வேறு. அதனால் அபரா பிரகிருதி பரா பிரகிருதி. அபரா பிரகிருதின்றது என்ன? க்ஷேத்திரம். பரா பிரகிருதின்றது என்ன? க்ஷேத்ரஜன், அது உள்ளே இருக்கிற உயிர். அதனால் சாங்கிய யோகம் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்ட ஆத்ம ஆத்மா இல்லாத சரீரம், அதை பற்றின விசாரம். இதுவே விவேகம் வைராக்கியம். இந்த சரீரம் வேற, ஜீவன் வேற. ஜீவனுக்கு எப்பொழுதும் என்னது காற்றினால் அடித்து செல்லப்பட மாட்டாது, நெருப்பினால் என்ன எரியூட்டப்பட மாட்டாது. இந்த சரீரம்தான் என்ன பண்ணும், கீழே இறங்கி கீழே விழுந்துடும். சரீரத்திலேருந்து இந்த ஆத்மா கிளம்பித்துன்னு சொன்னால், ஜீவன் கிளம்பினா ஜீவன் கிளம்பினா அப்படின்னு நம்ம மூணு தடவை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? முப்பது செகண்ட் தான் ஆகும். அந்த முப்பது செகண்ட்குள்ளேயே அது எங்கே போகணுமோ அங்கே போயிடும். அது சரணாகதி பண்ணின ஜீவனாக இருந்தால் இந்த சரீரத்தில் இருக்கச்சே கிடச்சிருத்து இல்லையா, நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் நிச்சயமாக நம்மளால் சரணாகதி பண்ணி உய்ந்து போக முடியும். மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற தலைக்குள் நம்மளே மாட்டிக்கொள்ள வே மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமே இருக்காது. சரணாகதி பண்ணிவிட்டா எல்லா காரியமும் நம்மளை இப்போ என்ன பண்ணிட்டோம், அந்த ஜீவனை கடத்தேற்றிட்டோம். ஜீவனை வந்து தன்னை உள்ளே இருந்து அதை என்ன பண்ணி கொடுத்து பழிச்சுன்னு கொடுத்து. சரீரம் இருக்கிற வரைக்கும் ஏதான உபதே உபாதைகள் இருக்கும் தான். சிலப்போ ரொம்ப சாதம் கிடைக்காது, சிலப்போ பசியாக இருப்போம், கொடுக்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டா, அது எல்லாம் தான் இருக்கும். அதெல்லாம் இந்த கர்மா, இந்த சரீரத்துக்கு என்ன உண்டோ அதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் தான் கிடைக்கும். அதனால் இந்த சரீரம் வேறு, ஜீவன் வேறு. அந்த ஜீவனோட அந்தர்யாமி வந்து ஸ்ரீமன் நாராயணன். நம்ம இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுதே இந்த ஜீவனை கடத்தேற்றணும்னு சொல்லி நம்ம ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த விவேகம், இந்த வைராக்கியம், இதில் என்ன கிடைக்கும்? சமாதி, ஷட் சம்பத்தி என்ற முமுட்சுத்துவம் இதெல்லாம் கிடைக்கும். இந்த சரணாகதி பண்ண ஜீவனுக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த சாங்கிய யோகம் படித்தமான சாங்கிய யோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் தான். இதெல்லாம் நம்ம மனசில் வாங்கிக்கலாம். என்னது? விவேகம், வைராக்கியம், சமாதி, ஷட்சம்பத்தி, முமுட்சத்துவம் என்ற சாதன சது சதுஷ்டயம், இதெல்லாம் என்னது? அனுசரிக்க வேண்டிய நான்கு விதமான முக்கிய செயல்பாடுகள். இதை அனுசரித்தால் அது அனுசரித்து பெறப்படுவது அதுவும் ஒரு முக்தி தான். அதுக்கப்புறம் கர்ம யோகம். க கர்மயோகம்னு சொல்லும்பொழுது முதல்ல பெருமாள் அங்கேயே சொல்கிறார், சித்தப்பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ அப்படின்னு ஆரம்பிக்கிறார் ரெண்டாவது அத்தியாயத்தில். அதனால் அந்த அனாசக்தி, இந்த ப பயிற்சியும் சித்தப்பிரஜையும் என்ன வேணும்? அத்தியாவசியம். கர்மயோகம் பண்ணணும் என்று சொன்னால் எந்த வேலையும் எந்த வேலை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு ஈடுபாடோடவும் அதில் உள்ள உள்ளே இருக்கிற, அதாவது சின்சியரி சின்சியர் அப்ரோச்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் sincerely approaching the work, sincerely taking into the right sense அப்படின்னு சொன்னால் அதுபோல் இடைவிடாமல் மா மாற்று யோசனைகள் இல்லாமல் உண்மையான எண்ண ஓட்டத்தோடும் உண்மையான செயல்பாட்டு திறனோடும் ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறோம் என்று சொன்னால் அந்த கர்ம யோகத்தினாலே கூட மோட்சம் கிடைக்கும், மோட்சம் சித்திக்கும் என்பதில் என்ன பண்ணது ரெண்டாவது கருத்து கிடையாது. பெருமாளே அதை தான் சொல்கிறார். இது சில பேருக்கு பெரிய தியானமெல்லாம் பண்ண தெரியாது, எங்கே யார்ப்பா உட்காந்து மந்திரம்லாம் சொல்கிறது, கொடுத்துருக்கிற காரியத்தை ஒழுங்காக செய்தால் போகிறோம். அது எப்படின்னு கேட்டால், ஒரு நாற்று நடுறதுக்கு வயலில் போகிறா, என்ன பண்ணுறோம், அது எல்லாத்தையும் கொடுத்துடுவா. ஒரு கொஞ்ச நாளுக்கு இது வந்ததை நெல் பயிரில் நம்ம வாழ்த்தி வரிசையாக நடணும். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அடியானை போல் ஒருத்தரை கொண்டு போய் கொடுத்தா முதல்ல சேராச்சே இறங்கலாமா வேண்டாமா, காலையிலனா என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்போம். அப்புறம் சேரில் இறங்கிடலாம் பரவாயில்ல, அப்புறம் நல்லா அலம்பிக்கலாம் அப்படின்னா கூட அங்கே போய் அதை வரிசையாக நட தெரியாது. என்ன பண்ணுவோம், கொணர மணரன்னு எடுத்து வச்சுருப்போம். ஆனால் அந்த மாதிரி நாற்று நடுவதற்கு ஒரு பயிற்சி இருக்கும். அதை வந்து அவள் எங்கேயும் பயிற்சி இல்லை, பார்த்து கற்றுக்கிறது தான், தொடர்ந்து அதில் செய்கிறது தான். அப்படின்னா அந்த வரிசை மாறாமல் நட்டு வச்சுருப்பாள்.
அதில் வந்து அது அது ஒரு கர்ம யோகம். நான் பயிர் பண்ணணும், இந்த பயிர் நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லி சிலவா அந்த நேரத்தை ம இது பண்ணாமல் சில என்ன பண்ணுவா, பாட்டெல்லாம் பாடிண்டு இதெல்லாம் சொல்லிண்டு சந்தமாலாம் சொல்லிண்டு அதில் அப்படியே அந்த ப பயிர் நட்டு வச்சுட்டுருப்பா, நாற்று நடுவா. அந்த நாற்று நடுவது எப்படி ஒரு ஈடுபாடோட மனம் க சரீரம் மட்டும்தான் அந்த வேலை செய்யும், வாய் வேற என்னமோ சொல்லும், கை நேரம் அந்த வேலையை செய்துட்டுருக்கோம். அதுபோல் கர்மயோகத்தை விடாமல் ஈடுபாட்டுடனும் அதுவே நமக்கு இறைவன் கொடுத்த விதி, இறைவன் கொடுத்த வரம் என்று செய்து கொண்டிருக்கும் பொழுது அத்தகைய கர்மயோகமும் நமக்கு மோட்சத்திற்கு வழி சொல்லும் அப்படின்றதை இந்த பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். மற்றும் சிலர் கர்மயோகத்தினாலும் காண்கின்றனர் ஜீவ பரமாத்மா ஐக்கியம். அந்த ஐக்கியம்ன்றது நமக்கு இல்லை. விஷ்டா விசிஷ்டாத்வைதத்தில் பரமாத்மாவை ஜீவாத்மா சென்று அடைய வேண்டும். அது நம்ம சம் நம்ம சம்பிரதாயத்தில் என்ன பண்ணோம், சரணாகதி பண்ணிவிட்டா ஆச்சாரியர் மூலமாக நிச்சயமாக எத்தனை நாழி ஆகுது, ஜீவன் போயிட்டு எவ்வளோ நாழி ஆகுதுன்னா அந்த சொல்கிற நாழிக்குள்ளேயே அது காற்றோடு கலந்து இறைவனிடம் சென்று அடையும். பெருமாள் என்ன சொல்வார், வந்தியா வா, இப்போ தான் வந்தியா, ஆமாம் இப்போ தான் புத்தி வந்தது அப்படின்னு நம்மளுக்கு அன்னைக்கு இருக்கிற அந்த தழுதழுப்பில் பெருமாள்கிட்ட பதில் சொல்கிறதுக்கு கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த சாமியை பற்றியே பெருமாள்கிட்ட கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக சேவிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு தெரியும். அதை தான் சொல்லி கொடுத்துருக்கணும். அப்படி தான் நடக்கும் அப்படின்னா அந்த நிலைமையை அடையறதுக்கு கர்மயோகத்தினாலும் அடைய முடியும், ஞான யோகத்தினாலும் அடைய முடியும், தியானம் பயிற்சினாலும் அடைய முடியும். ஆனால் இதை எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்ன வேணும், சரணாகதி செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம முடிக்கிறோம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்கிறார் விவரமான நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.